கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன இவ்வளவு கசப்பா இருக்கு?
டேய், இந்த கசப்பெல்லாம் இருந்தாதான் பல்லில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் சாவும். நல்லா கடிச்சு பல்லு தேய்.
சக்தி, என்னால முடியல சக்தி, வாயெல்லாம் கசப்பா இருக்கு, ப்ளீஸ்.
இப்ப அவகிட்ட என்னடா பேச்சு? முதல்ல தேய்.
நல்லா கடிச்சு பிரஷ் மாதிரி ஆக்கணும் சார்.
ப்ரஷ் மாதிரியா? சக்தி, நான் ப்ரஷ் பண்ணி முடிச்சதும் எனக்கு டபுள் சுகர் போட்டு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி கொடு. அப்பதான் இந்த கசப்பெல்லாம் போகும்.
உனக்கு காஃபி எல்லாம் கிடையாது, நீராகாரம் தான் குடிக்கணும்.
நீராகாரமா? அப்படின்னா?
நேத்தாக்குன சோத்துல தண்ணிய ஊத்தி ஊற வச்சிருப்போம். அதுல 2 உப்புக்கல்ல போட்டு கலக்கி கையில ஒரு பச்சை மிளகாய் வச்சுக்கிட்டு நீராகாரத்தை ஒரு மடக்கு குடிச்சிட்டு அப்படியே பச்சை மிளகாய் ஒரு கடி கடிச்சேன்னா அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்கும்.
என்ன சக்தி சொல்றாரு? அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை எல்லாம் கிடையாதா?
ஏய், அதெல்லாம் உனக்கு கிடையாது. ஒழுங்கா நீராகாரத்தை குடிச்சிட்டு கழனிக்கு கிளம்பி வா. உனக்கு அங்க வேலை வச்சிருக்கேன்.
அப்புச்சி, இவருக்கு போய் கழனிலாம்.
நீ சும்மா இருமா. அங்க கழனியில நிறைய புல்லு முளைச்சு கிடக்கு, அதெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணணும். டேய், பல்ல தேய்ச்சிட்டு குடிச்சு முடிச்சிட்டு சீக்கிரமா கிளம்பி வரணும். அங்க வந்து புல்ல வெட்டணும், புரியுதா?
போட்டோம்.
சிவா சார், நான் சொல்றத கேளுங்க. எங்க அப்பச்சி கொடுக்கற வேலையெல்லாம் உங்களால தொடர்ந்து பண்ண முடியாது. பேசாம நீங்க சென்னைக்கு கிளம்பி போங்க.
ஆஹா, நீ வராம நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ என் கூட வர்ற வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன். அதுக்காக எவ்வளோ கஷ்டப்படவும் தயாராக இருக்கேன். சரி சரி, அப்பச்சி ஏதோ ஒன்று சொன்னார்ல, அதை எடுத்து வை, நான் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வரேன். ம்.
மச்சான், ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க. என்ன விஷயம்னு கேட்டா நீங்க சொல்லவே இல்லையே. இப்பவாவது சொல்லுங்க மச்சான், உங்களுக்கு ஏதாவது செக்அப் பண்ணணுமா?
செக்கப் தான் பண்ணணும், ஆனா எனக்கு இல்ல, வேற ஒரு விஷயம் சம்பந்தமா.
ஐயோ, அது என்னன்னு சொல்லுங்க மச்சான். எனக்கு வேற மனசு படபடன்னு அடிச்சுக்குது.
இங்க பாருங்க மணி, நீ பயப்படுற மாதிரி எதுவுமே இல்ல. நாம இங்க ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னன்னு தெரியும். வாங்க
மச்சான் இவ்ளோ சஸ்பென்ஸ் வச்சு கூட்டிக்கிட்டு போறாரு, என்ன விஷயமா இருக்கும்?
வாங்க மணி, வாங்க. என்ன யோசனை மணி?
ஆ,
வாங்க.
Excuse me.
சொல்லுங்க சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
என் பேர் பூமிநாதன், இவர் மணிவண்ணன். டிஜிபி ராகவன் என்னுடைய ஃப்ரெண்டு தான். அவர் தான் எங்களை இங்கே அனுப்பி வச்சாரு. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது போன ஜூன் மாதம் 18ஆம் தேதி ரெக்கார்டான ஹாஸ்பிட்டல் சிசிடிவி ஃபுட்டேஜை நான் பார்க்கணும்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவரும் உங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ம்,
அவங்களும் நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அது விஷயமா தான் வந்திருக்கோம்.
ஆமா சார், எங்க அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல எனக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னாங்க.
ம்
நீங்க உட்காருங்க, நான் விஷுவலை காட்டுறேன்.
ஆ,
மச்சான், என்ன
உட்காருங்க உட்காருங்க மணி. ம் ம்
சிசிடிவி ஃபுட்டேஜ பார்க்கணுங்கிறாரு, அப்படி அதுல என்ன இருக்கு? ஒரே குழப்பமா இருக்கே.
சார், நீங்க கேட்ட ஜூன் 18 விஷுவல். நீங்க என்ன பார்க்கணும்னு சொல்லுங்க, நான் பாஸ் பண்ணி காட்டுறேன்.
இல்லைம்மா, விஷுவல் ரன் ஆகிட்டே இருக்கட்டும். நான் எந்த இடம்னு சொல்கிறேன்.
ஆ, Okay sir.
ஒரு நிமிஷம் இருங்க, அந்த விஷுவல் அப்படியே பாஸ் பண்ணுங்க.
ஆ ஆ
என்ன மச்சான், திவ்யா தலையில கட்டோட பெட்ல படுத்துக்கிட்டு இருக்க விஷுவல் வருது.
ஆமாம் மணி, ஆதிரா பையனுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம் நடக்கிற சமயத்தில் திவ்யா வீட்டில இருந்து தப்பிச்சு போறப்ப அப்ப ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அருண் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கான். அந்த விஷுவல் தான் இப்போ போயிட்டு இருக்கு.
இப்ப எதுக்கு இந்த விஷுவலை பாத்துக்கிட்டு இருக்கோம்?
சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. விஷுவலை பாருங்க. நீங்க விஷுவல் ப்ளே பண்ணுங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு தலையில அடிபட்டதுல பிரெயின்ல பிளட் கிளாட் ஆயிருக்குமா? ஆபரேஷன் பண்ணியே ஆகணும்.
நான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஆபரேஷன் வேண்டாம்.
ஐயோ மச்சான், இது
இன்னும் அரை மணி நேரத்துல அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணலனா உயிருக்கு ஆபத்தா முடிஞ்சிரும். அந்த பொண்ணை சமாதானப்படுத்தி ஆபரேஷனுக்கு சம்மதிக்க வைக்கணும்.
திவ்யா ப்ளீஸ் திவ்யா, இந்த சர்ஜரிக்கு நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். சொல்லுங்க திவ்யா.
நீங்க என் கழுத்துல தாலி கட்டணும் அருண். நீங்க கட்டின தாலியவே நான் பெருமையா நினைச்சு சந்தோஷமா சாகுறேன்.
அண்ணா, என்ன இதெல்லாம்?
வாங்க மேடம், திவ்யா ஆபரேஷனுக்கு ரெடியா இருக்காங்க, நீங்க கூட்டிட்டு போலாம்.
என்ன சொல்றீங்க? திவ்யாக்கு ஆபரேஷனா?
நியூரோ சர்ஜன் வந்து திவ்யாவுக்கு ஆபரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு போனாரு.
இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் தான் சார் நியூரோ சர்ஜன். என்ன தவிர வேற யாருமே கிடையாது. உங்களை யாரோ தப்பா கைட் பண்ணிருக்காங்க.
ஐயோ,
Don't worry, now she is all right. அதுக்காக சந்தோஷப்படுங்க. அந்த ஆளு யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி அந்த டாக்டரோட ஃபேஸை க்ளோஸ்அப்பில் காட்டுங்க.
Okay sir. ம்
இங்கே தான் நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஆ,
ரொம்ப தேங்க்ஸ்மா.
it's my duty sir.
வாங்க மணி, போகலாம்.
ஆ போ
வரேன்.
Okay sir.
மச்சான், எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. இப்ப எதுக்காக திவ்யாக்கு ஆக்சிடென்ட் ஆன அந்த பழைய சிசிடிவி ஃபுட்டேஜ பாக்குறோம் நாம?
அருணுக்கு உண்மையை புரிய வச்சு திவ்யாவோட சேர்த்து வைக்கிறதுக்கு தான் மணி.
இத வச்சு எப்படி மச்சான் அருணை திவ்யாவோட சேர்த்து வைக்க முடியும்?
இன்னும் உங்களுக்கு புரியலையா? இப்ப அருணுக்கு திவ்யா மேல என்ன கோவம்? அவ பொய் சொல்லி ஏமாத்தி அவ கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டாங்கிறது தானே. இப்ப நாம இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்த்தப்ப அதுல கடைசியா வந்த அந்த லேடி டாக்டர் தான் உண்மையான டாக்டர். அதுக்கு முன்னாடி வந்த மேல் டாக்டர் தான் திவ்யாவுக்கு ஆபரேஷன் பண்ணாதான் அவளை காப்பாற்ற முடியும்னு பொய் சொல்லியிருக்கான்.
ஓ
அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அருண் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி உண்மையை சொல்ல வச்சுட்டா போதும். திவ்யா மேல எந்த தப்பும் இல்லைன்னு அருண் நல்லாவே தெரிஞ்சுப்பான். அதுக்காக தான் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நான் பார்த்தேன். எல்லாம் நம்ம திவ்யாவோட நல்லதுக்கு தான்.
மச்சான், நீங்க வேற லெவல் மச்சான். அருணை திவ்யா கூட சேர்த்து வைக்க எவ்வளவு பாடுபட்டு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல மச்சான்.
இங்க பாருங்க மணி, நம்ம வீட்டு பொண்ணு சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக நான் சில முயற்சிகளை பண்றேன். அதுக்காக என் நன்றிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, அந்த ஃப்ராடு டாக்டரை நாம எப்படி தேடி கண்டுபிடிக்க போறோம் மச்சான்?
அவன் எப்படியும் இந்த சிட்டிக்குள்ள தான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச டிடெக்டிவ் ஏஜென்சில அவனுடைய போட்டோவை கொடுத்து அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொன்னோம்னா அவன் இருக்கிற இடத்த ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ
வாங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி மச்சான்.
ம்.
ம்.
என்ன சார், என்னாச்சு?
என்ன சக்தி, இது ரொம்ப காரமா இருக்கு.
சார், நீராகாரத்தை குடிங்க.
தேவையில்லாம மிளகாய கடிச்சிட்டேன்.
முதல்ல இதை குடிங்க, சரியாயிடும். குடிங்க.
நீராகாரத்துக்கு மிளகா கடிச்சு குடிச்சா அமுதமா இருக்கும்னு அப்பச்சி சொன்னாரு. ஆனா வாயெல்லாம் பொத்து போற அளவுக்கு இவ்வளோ காரமா இருக்கு. இதெல்லாம் கடிச்சிட்டு எப்படிதான் இதை குடிக்கிறாங்களோ, என்னால முடியல.
சார், அவ்வளோ வசதியா வாழ்ந்துட்டு இங்க வந்து எதுக்காக இப்படி பழைய கஞ்சி மிளகாவை கடிச்சு இப்படியெல்லாம் சாப்பிட்டு அவஸ்தைப்படுறீங்க? தயவு பண்ணி நீங்க எப்படியே கிளம்பி போயிருங்க சார். ஏன் அப்படி பாக்குறீங்க?
இவ்வளோ கஷ்டத்தையும் நான் ஏன் தாங்கிக்கிறேன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியலல்ல.
அது புரிஞ்சதுனாலதான் சார் நான் உங்களை இங்கிருந்து போக சொல்றேன்.
நீ என் கூட வராம நான் மட்டும் தனியாக எங்கேருந்து போக மாட்டேன் சக்தி. புரியாதவங்களுக்கு எதையும் புரிய வச்சிடலாம். ஆனால் புரிஞ்சுக்கிட்டே புரியாத மாதிரி இருக்கிறவங்களுக்கு எதையுமே புரிய வைக்க முடியாது. நான் என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி போதும். புல்லு வெட்டுறதுக்கு அப்பச்சி என்னை கழனிக்கு வர சொல்லியிருக்கார். நான் கிளம்புறேன்.